இந்த மரத்தை பாருங்க, பாறையிலேயே பிடிச்சி முளைச்சிட்டு இருக்குது அத்தி மரம், காட்டு அத்தி மரம். பா பண்ணிங்க பாருங்க, உளுந்து பண்ணி பறந்துச்சா எது வந்துச்சோ ஒன்றும் தெரியல. வந்தால் கூட தெரியாது. அவர் அங்கே நின்றுட்டுக்கிறாரு. அந்த பனங்கிழங்கு இருக்குது பார்க்குறேன்டா, நீ அங்கே போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னாப்லையா. சரி அதான் வந்தேன். கொஞ்சம் தூரம் பாறைக்கு தடம் இல்லைண்ணா, அப்படி ஒருத்தர் தடம் இருக்கான்னு பார்ப்பல. அவருக்கு தெரியும் தடம் இல்லைன்னு. சும்மா அப்படியே வந்தேன், ஏதோ ஒரு வீடியோ ஷூட் பண்ணலாமே அப்படின்ட்டு. சந்தன கடத்தல் Veerappan உடைய காடு வனம் எப்படின்னு பார்த்துக்காங்க. நான் அந்த பாறைக்கு போகலான்னு தான் நினச்சேன். அந்த பாறைக்கு போக தடம் இல்லைங்க உண்மையிலேயே. இது ஏதோ பண்ணிங்களும் அதுங்களும் போயிட்டு வர தடம் போல இருக்குது. அது வரைக்கும் போய் பார்க்கலாம். பார்க்குறதே பயங்கரமாக இருக்குது. எப்படி இது பாரு மலை. நான் வந்த தடம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. இது பார்த்தீங்கன்னா தண்ணி வர ஓடை. இவ்வளோ தான் போக முடியும். இண்டு முள் ஃபுல்லுமே இது இண்டு முள். இதுக்குள்ளெல்லாம் போனோம்னா மண்டி போட்டுகிட்டே தான் போகணும். nakkiranGopal சொல்லுவார்ல, நான் கையில் துணியை கட்டிக்கிட்டு அந்த முள்ளில் கிழிச்சிக்கிட்டு கையெல்லாம் கிழிச்சு அட்டையாலாம் வருமே அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரி இடமா தான் தெரியுது என் கண்ணுக்கு. என் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது இந்த இடம்லாம். அவ்வளோ டெரரான இடம்பா. பாருங்க இடம் எப்படின்னு பாருங்க, பார்க்குறதே பயங்கரமாக இருக்கா.
நம்ம சந்தன கடத்தல் வீரப்பன் கோட்டை இருந்த இடம். ஏன்னு கேட்டால் மொத்த பாதுகாப்புக்கும் இந்த இடம்தான் பயங்கரமான இடம். பாருங்க, எல்லாம் பண்ணி பறிச்சது, அது பறிச்சது. பாருங்க, இப்போ சரியாக மணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 4 மணி ஆயிடுச்சு. ஆமாம், அங்கேயே நான் கிளம்புது 3, ஒரு 4 மணி 4 ஆச்சு. ஒரு கல் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. என்ன இதுன்னு தெரியல, சட்ட சட்டன்னு ஓடுதப்பா சாமி. நம்ம பார்த்த கல் அதுதான் அங்கேருந்து. இந்த இடம்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க சுற்றியும். அவர் கீழே பனங்கிழங்கு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. நீ மேலே போயிட்டு வாடா அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். அவர் கீழே போனால் பனங்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சிருப்பாப்புல. போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். உங்களுக்காக இந்த லொக்கேஷன் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். உண்மையிலேயே நீங்கள் இதெல்லாம் எங்கே போனாலும் அவ்வளோ சீக்கிரம் போய் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய் இதெல்லாம் பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த சேனல், இந்த வீடியோலாம் சும்மா பங்கமாக இருக்கும் இந்த வீடியோ. மேலே ஏறி அப்பாடா பாருங்க, மரம்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்குதா. இதெல்லாம் யானைங்க வந்தது, யானை வந்துட்டு போனது. ஓ சாமி, எப்படி இருக்குது பாருங்க காடு, பயங்கரமாக இருக்குது. இப்போ வேறு லைட்டாக பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சினுங்கு சினுங்குன்னு அப்படியே பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம கீழே போகிறதுக்கு அது நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அது காடு. காட்டை விட்டுனதும் வந்து ஃபாரஸ்ட்டு. அது வந்து எல்லாம் காடாக இருந்துச்சு. அந்த காட்டை வந்து இல்லை நீங்கள் ஃபாரஸ்ட் லைன் ஓரத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காடு மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி மாற்றி கொடுத்த வேட்டி இப்போ வேறு பக்கம் போயிட்டாங்க. அதை சும்மா பார்த்துட்டு சாமி கும்பிடலான்னு வந்தோம். சும்மா உங்களுக்கு இதை பற்றி ஒரு காடு, இந்த வீரப்பன் எப்படிலாம் இருந்திருப்பார், இவ்வளோ மழை, இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அங்கங்கே கூடாரம் போட்டு தங்கியிருந்து அவர் என்ன கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு நான் கோட்டையாக கட்டினாப்புல ஒன்றும் இல்லை. அவங்கள வச்சு பணம் காசு அப்படின்னு சம்பாரிச்சிக்கிறவங்களாம் சம்பாரிச்சிக்கிட்டாங்க. இன்னும் போனால் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், பார்க்க பார்க்க பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நாளில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாது. இதெல்லாம் வீடியோ எடுத்தோம்னா வருஷ கணக்கில் வீடியோ எடுத்து எதுனா இருந்தால் ஓடும்னு தாங்க கத்துறது, இல்லைன்னா நம்மளை ஓட விட்டுரும். இந்தாண்ட தடம் பார்த்தீங்கன்னா அதுதான் தடம். அது அப்படியே இதுக்கு இந்த போக போக நம்மளையும் மறைச்சிக்கும். அந்த அப்படியே போய் இந்த மலை மேலே அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே அந்த பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு வருது மேலே, அப்படியே அந்த கல் அலையிலேயே அப்படி வருது தடம். அங்கே மேலேருந்து பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதனால நம்ம இதுக்கு மேலெல்லாம் போய் பார்க்க முடியாது. ஏன்னா இப்பயே மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் நல்லா. அது பாட்டுக்கு பிசு பிசுன்னு பெஞ்சிக்கிட்டே இருக்குங்களா. ஈரம் வேறு. ஏன்னா எதனாவது பூச்சி, பாம்பு அல்லது இந்த சிறுத்தை கரடி கீது இருக்கான்னு தெரியாது. யானைங்க இல்லை, யானைங்க இருந்தால் சவுண்ட் நல்லா தெரியும். அங்கங்கே கத்தும். எல்லாம் அந்த பக்கம் போயிருக்கானு தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை மூங்கில் இருக்கிற பக்கம் வந்து போயிருக்கோம். ஒன்று கூட இந்த இருக்காது. நம்ம இப்போ கீழே போயிட்டு இந்த தோட்டத்தை ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீரப்பன் அவர்கள் வந்து அந்த 5 பேர்த்த பங்காளியெல்லாம் முடிச்சு விட்டுட்டு இந்த வழியாக தான் வந்து, இதுதான் வழி, இப்படியே வந்து இந்த மலை மேலே ஏறி அடுத்த மலைக்கு போனதாக இங்கே இருக்கிறவங்க பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இது ஒரு கதையாகவே இங்கே ஓடிட்டுருக்கு இன்னமும், எந்தெந்த வழியில் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து தெரியணுங்கிறதுலாம் இல்லை. நான் இந்த லோக்கல் தானே, இவங்க எல்லாம் கேட்டேன்னா தம்பி இங்கே இங்கே இப்படி நடந்துச்சுப்பா அப்படின்றாரு அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் எப்படின்னு பாருங்கள். இருக்குதுல்ல, அப்படி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் சேனல் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். இல்லைன்னா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிட்டு கம்முன்னு இருந்துக்க வேண்டியதான்.